அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தினமும் வீட்டில் விளக்கேற்றுறவங்களா இருந்தால் கட்டாயமாக இந்த பதிவை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆமாங்க, ஏன்னா வீட்டில் விளக்கேற்றும் போது ஒளி பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், வீட்டில் கஷ்டம் போகும், இது எல்லாமே நமக்கு நல்லா தெரிஞ்சது. ஆனால் தினமும் விளக்கேற்றணும், அதனால புண்ணியம் உண்டாகணும்னா எங்கே விளக்கேற்றணும் அப்படிங்கிறதான முக்கியம். பணத்தை எல்லாம் தாண்டி புண்ணியத்தை சேர்த்துக்கணும் அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் தினமும் மாலை ஒரு 5:30 மணிக்கு மேலே அங்கே போய் ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து ஒரு 5 நிமிடம் வந்துட்டு அங்கே வழிபாடு செய்துவிட்டு வருகிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது அவ்வளவு எளிதான விஷயமா அப்படின்னா கட்டாயமாக எளிதான விஷயம் இல்லை. நிறைய பேர் தினமும் அருகாமையில் உள்ள ஆலயத்துக்கு போகிறோமான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கும், ஒரு முருகர் ஆலயம் இருக்கும், ஒரு சிவாலயம் இருக்கும், இந்த மாதிரி அல்லது ஒரு குலதெய்வ ஆலயம் அருகாமையில் இருக்கிறது அப்படின்னா நம்மால் நினைச்சாலும் அங்கே போக முடியாது. ஆனால் அதையும் மீறி தினமும் அந்த மண்ணை போய் மிதிக்கிறோம் அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய அருளின் காரணமாகத்தான் போய் மிதிக்கிறோம். இல்லை என்னால் போகவே முடியல அப்படின்னா கிடையாது, நம்ம முயற்சி செஞ்சால் போகலாம். அப்படி போகும்போது அந்த ஆற்றல், அவ்விடத்திலே நிலை கொண்டுள்ள ஆற்றல் நமக்கு எல்லா நன்மையும் செய்யும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். மாலையில் தான் ஏற்றணுமா? முடிஞ்ச அளவுக்கு மாலையில் ஏற்றுங்க. இல்லைன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சமே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்றிட்டு போகலாம் அப்படின்னா காலையில் ஒரு 6, 6:30க்கெல்லாம் போய் அங்கே விளக்கு ஏற்றலாம். அது அருகாமையில் சின்ன ஆலயமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆலயமாக இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பராமரிப்பில்லாத ஆலயங்களாக இருக்கிறது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆலயத்தின் வாயிலிலே கூட போய் நின்று ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இவ்வாலயம் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அங்கே விளக்கேற்றினீங்கன்னா அதை விட பெரிய புண்ணியம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் இல்லை. நீங்கள் மனதார வைக்கின்ற அந்த வேண்டுதலின் காரணமாக தினம் ஏற்றுகின்ற விளக்கின் பலனாக அவ்வாலயம் ரொம்ப சீக்கிரத்தில் எழுந்து வரும். ஏன்னா தினமும் ஆலயத்துக்கு போகிறோம் அப்படிங்கும் போதே அது கடவுளுடைய பூரணமான அருள் அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை. அது எல்லாத்தோட கட்டத்திலையும் வந்துடாது. ஒரு சிலருக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் நீங்கள் ஒருத்தரான்னு பாருங்களேன். தினமும் நான் எப்படியாச்சும் அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஆத்மாவா இருந்தால் நீங்கள் ஒரு புண்ணிய ஆத்மா, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இல்லை ஒரு சில நாள் தவறுது, அது பிரச்சனை இல்லை. தொடர்ந்து நாம் அதை செய்து கொண்டிருக்கின்றோம், வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறோம்னா முதல்ல மனசு சுத்தமாகும், அந்த ஆத்மா அந்த ஒரு புண்ணியத்தன்மை பெறும், மேலும் மேலும் புண்ணியங்கள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதுவரையில் இல்லைன்னா கூட அருகாமையில் ஏதேனும் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா பராமரிப்பட்டு இருந்தாலும் இல்லை நல்லா இருந்தாலும் சரி, காலையில் இல்லை மாலையில் ஆலயத்திற்கு போய் நம்ம கைகளில் கிடைக்கின்ற பூக்கள் இருக்கல்லவா, நல்ல பூக்களை கொண்டு போய் அலசி சாமிக்கு வைத்துவிட்டு ஒரு விளக்கை ஏற்றி அமைதியாக 5 நிமிடம் தியானம் செய்துவிட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். 48 நாள் 96 நாள் அப்படியெல்லாம் கணக்கெல்லாம் வேண்டாம். உங்களால் இதை தொடர்ந்து செய்யணும்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு செய்யுங்க. இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும் நண்பர்களே.
முயற்சி செய்துவிட்டு பாருங்கள். அப்படி பலித்தமாச்சுன்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, அனைவருமே தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.